ஆத்ம வணக்கம். ஆத்ம வைத்தியர்களின் விந்துவின் விஞ்ஞான விளக்கம். நமது உடலில் ஆண் பெண் இருபாலருக்கும் தினமும் உண்டாகும் விந்தணுக்கள் மிக மிக பிரம்மாண்டமான ஆற்றல் உடையவை. விந்து திரவத்தின் ஒரு துளியில் சுமார் ஐந்து லட்சம் உயிரணுக்கள் உள்ளன. இந்த ஐந்து லட்சம் உயிரணுக்களில் ஒரே ஒரு அணு மனைவியின் சுரோனித அணுவுடன் கூடினாலும் உடனே கர்ப்பம் உண்டாக ஒரு மனிதன் உண்டாக முடியும். இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நமது உடலில் ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்குமே ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்குமே விந்து சக்தின்றது வந்து மிக மிக பிரம்மாண்டமான ஆற்றல் கொண்டதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது அந்த விந்து திரவத்தில் ஒரு துளியில் சுமார் அஞ்சு லட்சம் உயிரணுக்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த அஞ்சு லட்சம் உயிரணுக்களில் ஒரு அணு வந்து ஒரே ஒரு அணு மட்டும் மனைவியோட சுரோனிதம்ன்ற அந்த சக்தியோடு சேர்ந்து முட்டைக்குள்ளே போகும்போது ஒரு மனிதனை உருவாக்கக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. கர்ப்பத்தில் ஒரு மனிதனை உண்டாக்கக்கூடிய தன்மையை கொண்டதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு அணுவும் ஒரு மனிதனை உண்டாக்கக்கூடிய மகத்தான ஆற்றல் பெற்றவை. அதில் இருக்க அஞ்சு லட்சம் அணுவும் ஒவ்வொரு அணுவும் கூட அந்த ஒரு மனிதனை உண்டாக்கக்கூடிய சக்தி கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, அதனால் ஒரு துளி விந்து திரவம் நமது உடலிலிருந்து வெளியேறினால் அதனால் சுமார் ஐந்து லட்சம் மனிதர்களை உண்டாக்கக்கூடிய சக்தி பலத்தை ஆ சக்தி பலத்தையும் ஆற்றலையும் நாம் இழக்கிறோம். அதாவது ஒரு துளி விந்தணுல அஞ்சு லட்சம் மனிதர்களை உருவாக்கக்கூடிய சக்தி இருக்குது. அதை நம்ம ஒரு துளி இழந்தா கூட அஞ்சு லட்சம் மனிதர்களை உருவாக்கக்கூடிய சக்தி பலத்தை நம்ம இழக்கிறோம் அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. இந்த விந்தணுக்கள் பக்குவமடைந்து முதிர்ச்சி அடைந்தவுடன் தமது சிருஷ்டி வேலையை தொடங்கும் பொருட்டு வெளியேற முயற்சிக்கின்றன. இந்த சமயத்தில் நமக்கு காம உணர்ச்சி எனும் பெண் சேர்க்கை உணர்ச்சி, பெண்ணுக்கு ஆண் சேர்க்கை உணர்ச்சி உண்டாகிறது. இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த விந்தணு வந்து முதிர்ச்சி அடைஞ்சு, அதாவது பக்குவம் அடைஞ்சு அந்த ஒவ்வொரு திரவமும் சேர்ந்து அது ஒவ்வொரு இதாக சேர்ந்து கெட்டித்தன்மை அடையும் போது அது வந்து தன்னோட உயிராற்றல், அதாவது படைக்கும் திறன், அதான் மனிதனை உருவாக்கக்கூடிய அந்த திறனுக்காக வெளிவர துடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து நமக்கு காம உணர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால தான் நம்மளுக்கு காம உணர்ச்சி ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட பக்குவமான அந்த முதிர்ச்சி நிலை வந்தோடனே அது வெளியேற துடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உணர்ச்சி உண்டாகும் சமயத்தில் கணவன் மனைவியின் சேர்க்கை மூலமாகவோ வேறு வழிமுறை முறைகளில் முறைகளிலோ விந்து அணுக்களை வெளியா வெளியாக்கினால் அந்த சமயம் சுமார் ஐந்து லட்சம் உயிரணுக்களுக்கு மேல் வெளியாகி அந்த அளவுக்கு நமது உடலில் உள்ள ஆற்றலும் பலமும் சக்தியும் குறைந்து நஷ்டமாகி நாசமாகி விடுகிறது. இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த சமயத்தில் கணவன் மனைவி சேர்க்கை சமயமாக இருந்தாலும், அதாவது அந்த உணர்ச்சி மூலிமா கணவன் மனைவி சேர்க்கையை உருவாக்குனாலும் வேறு வழியில் இந்த எப்படி சொல்கிறது, சுய இன்ப பழக்கம் மூலியமாகவோ அதை நம்ம வெளியே வெளியே வெளியாக்குனா நம்மளுக்கு அஞ்சு லட்சம் உயிரணுக்கள் உயிரணுக்களுக்கு மேலே வந்து விரயமாயிருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அஞ்சு லட்சம் மனிதர்களை நம்ம உருவாக்கக்கூடிய சக்தியும் பலத்தையும் நம்ம இழக்கிறோம். அதனால் நம்மளோட சக்தி ரொம்பவுமே நஷ்டமாகுது. அந்த ஒரு துளி விந்தை நம்ம இறக்குனா கூட, வெளியாக்குனா கூட நம்மளால் நம்மளோட சக்தியை நம்ம இழக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த உணர்ச்சி உண்டாகும் சமயம் இவ்விதம் விந்து அணுக்களை வெளியாக் வெளியாக்காமல் அமைதியாக அடக்கத்துடன் பொறுமையுடனும் அடக்கத்துடனும் பொறுமையுடனும் இறைவனை தியானித்து கொண்டிரு. அதாவது அந்த சமயத்தில் உணர்ச்சி உண்டாகிற சமயத்தில் கூட விந்தணுக்களை வெளியா வெளியாக்காம அமைதியாகவும் அடக்கத்தோடையும் நம்ம இறைவன் மேலே தியானிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இங்கே இறைவன் சொல்லப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த உயிரணுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தன்மை தான் நம்மளோட நம்மளோட உயிர். நம்ம உயிரிலேருந்து தான் அதை பிரித்து எடுத்துகிட்டு வருது அந்த உயிரணு. அந்த உயிரை நம்ம நினச்சி தியானிக்கிறதை தான் சொல்கிறாங்க. இறைவன்றது வந்து தனிப்பட்ட ஒரு விஷயம் இல்லை, அது எல்லாருக்குள்ளேயும் இருக்கக்கூடியது தான். அது எல்லா பக்கமும் ஒரே தன்மையாக தான் வெளிப்பட்டுருக்கு அப்படிங்கிறது எல்லா மகான்களும் சொல்லக்கூடிய ஒரு கூற்று. இறைவன் ஒருவனே அப்படிங்கிறது இதுக்கான அர்த்தம் தான். அதனால் விந்தணுங்கிறது வந்து உயிர்த்தன்மை கொண்டது தான். அதை நம்ம அங்கேருந்து இறக்கி தான், நம்மளோட உயிரணுல இருந்து இறக்கி தான் ஒரு உயிர் ஒரு உயிரை உருவாக்கக்கூடிய தன்மையை நம்ம கொடுக்குறோம் எல்லாத்துக்குமே. அதனால் அந்த விந்தணுவை நம்ம விரயமாக்கக்கூடாது. அதாவது சிற்றின்பத்துக்காக அதை விரயமாக்கக்கூடாது. ஒரு குழந்தை வேணுமோ இல்லை ஒரு குழந்தைக்காகவோ இல்லை ஒரு பிறப்புக்காகவோ மட்டுமே அதை வந்து முயற்சிக்கணும். அந்த விந்தை இறக்கக்கூடிய முயற்சியில் இருக்கணும். ஆனால் மற்ற எந்த விஷயத்துக்காகவும் விந்தை வந்து வெளியே கா வெளியாக்காமல் நம்ம வந்து அந்த சக்தியை சேமித்து வச்சு மேல்நிலையை அடையக்கூடிய அந்த ஞானம், யோகம், தவம், அப்புறம் இறைத்தன்மை அடையக்கூடிய நம்ம நம்மளை நாமளே காப்பாற்றக்கூடிய அந்த மரணமற்ற நிலைக்கு நம்ம போகணுன்றது தான் மகான்கள் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை. ஆத்ம வைத்தியர்களோட கூற்றும் இதுதான். அந்த மனமற்ற நிலையும் அந்த மரணமன் மரணமற்ற நிலைக்கும் போகக்கூடிய ஒரு தன்மை விந்து சக்தியின் மூலியமாக தான் இருக்குது அப்படிங்கிறத ஆத்ம வைத்தியர்கள் நமக்கு நிறைய தடவை சொல்லுவாங்க. இது போக போக இந்த பதிவுகளில் நான் போட முயற்சிக்கிறேன். ஆத்ம வணக்கம். விந்து சக்தியை விரயமாக்காமல் முடிந்த அளவு அதை அந்த இச்சைகளை குறைச்சி இறைத்தன்மையை நோக்கிய பயணமாக இருக்கட்டும். ஆத்ம வணக்கம். நன்றி.